அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாளா
யூடியூப்பில் தான் பார்க்குறீங்களே, அதை விட ஏமா வட்டிக்கு துட்டு செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வரணும்?
யூடியூப் டெய்லி பார்க்குறேன். பரவாயில்ல, ரெண்டு வருஷமா
யூடியூப்ல வரலன்னாக்கா சரி நான் போய் பார்த்துட்டு வரலான்றான். இங்கே வந்தால் ஒன்று உபதேசங்கிற மாதிரி இருந்தால் வரணும், இல்லைன்னா தண்டத்துக்கு என்னத்து வரணும்?
இருந்தாலும்
அது யூடியூப்லேயே பார்த்துட்டு போகலாமே.
இல்லை, உபதேசத்துக்காக தான் வந்தேன்.
அதே தானே நான் நான் தானே அது. அப்புறம் அது பணத்தை செலவு பண்ணி எதுக்கு தண்டத்துக்கு வரணும்?
ஆமாங்க
அந்த பணம் தான் ஒரு மாதம் அரிசி வாங்கி போடலாமே.
இல்லையா, இறைவனை நேராக பார்க்குறேன்னா
ஆ
என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு, தமிழ் தெரியாது சரியா.
ஆ
உங்களை உங்க குருவை தான் நான் உயிரன் பா இறைவன் பார்த்துருக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களால் நான் நிறையா இன்னும் இது கஷ்டத்துலேருந்து வெளியே கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்திருக்கிறேன்.
இது இது காரணம் என்னன்னா, எல்லா சாமியாருங்களும் கடவுளை பற்றியே பேசினாங்க.
ம் ம்
நான் கடவுளை பற்றியே பேசுறதில்லை, நான் மனுஷனை பற்றியே பேசினுக்கிறேன்.
ஆமாய்யா, ஆமாம்
ஏன்னா கடவுள் வந்து சுகவாசியாக இருக்கிறார். அவருக்கு என்ன சோறு இல்லையா?
ஆமாம்
அவருக்கு என்ன சொத்து இல்லையா? உலகமே அவர் தான். இல்லை அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னுக்கிறாரு. இல்லை கல்யாணம் காட்சி நம்ம போய் பண்ணி வைக்கலாம்.
ஆமாம்.
அவர் ரெண்டு பொண்டாட்டியோட இருக்கிறாரு, அதுவும் அவருக்கு தேவையில்லை, நம்ம பண்ண வேண்டியதில்லை. சரி புள்ள குட்டி இல்லையான்னு பார்த்தா முருகன் ஒரு புள்ள, விநாயகர்னு ஒரு புள்ள கொடுக்குது. புள்ள இல்லாமல் நம்ம புள்ளையா போயிடலாம். எல்லா வசதியும் இருக்குது. அந்தால பற்றி பேசி நமக்கு என்ன ஆக போகுது?
உங்களை தான் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களோட உபதேசம் நான் பார்த்துட்டே இருப்பேன்.
அதாம்மா.
அப்போ பார்த்தா எனக்கு தூக்கமே வரும்.
ஆனா இந்த மனுஷன் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமா துன்பப்படுறான்.
ஆமாம்
ஒரு பொம்பளைங்க கணவங்கிட்ட மல்லாடுறாங்க, வாழறதே வீணுன்னு வாழறாங்க போ கணவங்கிட்ட.
ஆமாம்
சில கணவன்மாரு இவங்களை கட்டிக்கின்னு நம்ம ராட்சசி கிட்ட மாட்டிக்கின்னு தவிக்கிறோமேன்னு கணவன்மார்கள் வருத்தப்படுறான்.
ஆமாம் சாமி.
இது ரெண்டுமே இல்லாத தாய் தப்ப இப்படிப்பட்ட புள்ளைய பெற்றுட்டுமே அவன் வருத்தப்பட்டுனுக்கிறான் இல்லையா?
ஆமாம்.
அதனால நான் அதிகமா பேசுறது மனுஷனை பத்தி, மனசை பத்தி, கடவுளை பத்தி.
ம்.
இது மூணையும் தொடர்ச்சியாக தான் நான் பேசுவேன். ஏன்னா மனுஷனுடைய மனம் சரியில்லாம கடவுள் வழிபாடு பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது.
ம்.
இந்த அந்த அம்மா கூட இப்போ கலெக்டராக இருந்தாங்க, துணை கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்குது.
ம்.
ஆனால் அந்த வழியில போக முடியாம அவங்களுடைய தொழில் தடுத்துச்சு.
ம்.
ஆனால் ரிட்டையர்ட் ஆன பிறகு இப்போ வந்திருக்கிறாங்க.
ம்.
இதை மாதிரி எவ்வளவோ பேர் அவதிப்படுறாங்க.
நானே இன்னைக்கு விடிக்கால் மூணு மணிக்கு எழுந்து இப்போ வந்து அட்ரஸ் தெரியாம பெருமாள் கோயில் கூப்பிட்டு போயிட்டாங்க. Polivakkam த்தில் இறங்கினேன். அங்கன்னா ஃபோன் பண்ணால் சரி பிஸியாக இருந்து யாரும் எடுக்கலாம், என்ன பண்ண தெரியல. நேரம் ஒருத்தர் லிஃப்ட் கேட்டு கேட்டால் பெருமாள் கோயில் கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் கேட்டால் அப்படி இங்கே யாரும் இல்லைம்மா தெரியல அப்படின்னாங்க. அவங்க இன்னொரு அட்ரஸ் சொன்னாங்க. அங்கே போய் கேட்டால் அங்கேயும் இங்கே இல்லைன்னாங்க. அப்புறம் இன்னொரு தம்பி பிடிச்சி அப்புறம் அவரு கேட்டால் இல்லை அவர் கூப்பிட்டு வந்து இப்போ என்னை ட்ராப் பண்ணாருங்க.
அது மாதிரி
எல்லாம் உங்களோட செயல், எல்லாம் இறைவன் செயல்.
ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது.
ஆமாங்க, எவ்வளோ கஷ்டம் உங்க.
ஆனா எந்த கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு சுகத்துல இருந்தாலும் இறைவன்ற ஒரு நினைவோட மனித பிறவி வாழணும். அதுக்கு தான் மனித பிறவி வந்துக்குது.
ம்.
எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் உலகத்துல வாழுது.
ம்.
ஆனா வாழ்ந்தாலும் கூட அதுல மற்ற ஜீவராசிகளுக்கு இறைவன் ஒருத்தங்கிறான், படைச்சவன் ஒருத்தங்கிறான், படைக்கும் நம்மளை கொல்றவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரியாது.
ஆமாங்க.
ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் இது எல்லாமே தெரியும். இந்த மனிதனுக்கு இது தெரியுதால் தான் அம்மா அப்பா கணவன் மனைவி பிள்ளைங்கன்னு கூட்டு குடும்பமா வாழ முடியுது. எந்த மிருகமாவது கூட்டு குடும்பமாக தான் என் பேரன் பேத்தின்னு வச்சுக்கினேன்.
ம். இப்போ
அதனாலதான் அதுக்கெல்லாம் ஜீவராசின்னு பேர் வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கெல்லாம் உயிர் இருக்குது.
ஆமாம்.
ஆனா நம்மளை ஜீவன் சொல்லிக்கல, அந்த ஜீவன் சொல்றோம். நம்மளை விட ப பல மடங்கு உயர்ந்த யானையை கூட ஜீவன் தான் சொல்றோம்.
ம்.
ஒன்றுத்துக்குமே உதவாத எறும்பை கூட ஜீவன் தான் சொல்றோம்.
ம்.
ஆனா நம்மளை மட்டும் மனுஷன் சொல்றோம்.
ம்.
மனுஷன் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கு மனசு இருக்குது, உயிரும் இருக்குது, மனசும் இருக்குது.
ம்.
அதனால நமக்கு வந்து மனுஷன்ற பேர் வந்தது.
ம்.
உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு தான் நடக்கும், நிமிர்ந்து எதுவும் நடக்காது.
ஆமாங்க.
மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான்.
ம்.
ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கும்? மற்ற ஜீவராசி மாதிரி இவனும் குனிஞ்சுக்கினே போனான் குரங்கு மாதிரி மந்தி மாதிரி.
ஆமாம்.
அதனால வந்து ஏன் இது வச்சுக்கிறான்னா, இறைவனுடைய இயக்கமே நம்ம கிட்ட இருந்து தான் வெளியே வருது.
ம். ம்.
இது மனிதனால் அறிய முடியாம வாழறான்.
ம்.
அந்த ஜீவராசிகளுக்கு இறைவனுடைய சாயல் இருக்குது, இறைவன் இல்லை. மனிதங்கிட்ட இறைவனே இருக்கிறான்.
ம்.
அந்த இறைவனே இருக்கிறதால இவன் எதுக்குமே தலை வணங்காம நிமிர்ந்து நிற்கிறான்.
ம்.
அதெல்லாம் தலை வணங்கி நிற்கிது.
ம்.
ஆனா இதை மனிதன் உணர்றதே கிடையாது.
ம்.
இவனுக்கு ஆசை, பணம், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம், பாசம், அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துன்னுக்குறான்.
ம்.
தொழிலுக்கு போனா அங்க அடிமையாயிடுறான், பணத்தாண்ட போனா அங்க அடிமையாயிடுறான், பாசம்னு பிள்ளைங்களாண்ட போனா அடிமையாயிடுறான், மனைவின்னு போனா அடிமையாயிடுறான், கணவன் போனா அடிமையாயிடுறான்.
ஆமாம். நீங்கள் சொல்ற மாதிரி இப்போதான் எல்லா சொந்த குடும்பத்துலேயும் ஒட்டு விடாமல் இருக்கலாம் அப்படிங்க. யார் மேலே பாசம் அன்பு இது எதுவும் இல்லை. நம்ம கடமை என்ன அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அன்புன்னு ஒண்ணு சும்மா வாயில இருக்கும், நிஜத்துல இருக்காது.
சொல்லு. ம் ம்
நீ கஷ்டப்பட்டீன்னா உன் ப உன் உன் அண்ணன் வீடு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா உனக்கு சரி நம்ம தங்கச்சி கஷ்டப்படுது, நம்ம தங்கச்சியை நம்மள மாதிரி பணக்காரன் ஆக்கலாம்னு ஆக்க மாட்டான்.
ம்
நான் அன்பா இருக்கிற தங்கச்சி மேலன்னு சொல்லுவான்.
ம்
இது அதே மாதிரி தம்பி கஷ்டப்படுறான்னா எந்த அக்கா தங்கச்சியும் கஷ்டப்படுவா, அவனுடைய கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இது மனிதன் தான் வாழணும், அவ்வளவுதான். அதுக்காக பிறரை சார்ந்து உதவி கேட்பான், ஆனா யாருக்கும் உதவி செய்ய மாட்டான்.
ம்
இது மனிதனுடைய இயல்பு.
ம் ஆமாம்.
அதனால நம்ம நம்மளை நம்பி வாழணும், மற்றவனை நம்பி வாழக்கூடாது.
உங் உங்களை பார்த்து உங்கள் ஸ்பீச் கேட்டு.
உன்னை நம்பு, கடவுளை நம்பு. மீதி உலகத்துல யாரு அண்ணன் தம்பி தங்கச்சி பூ புள்ள பொண்ணு யாரையும் நம்பாத.
ஆமாம், இப்போ ரெண்டு வருஷமாக உங்கள் ஸ்பீச் கேட்டுருக்குறேன் ஐயா.
இதாம்மா நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்,
காலையிலேருந்து நைட்டு வரை உங்கள் ஸ்பீச் கேட்டது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ நான் இப்போ வந்திருக்கிறேன் நான் உங்கள் ஸ்பீச் கேட்டு.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாசத்துக்கு நீ அடிமையாயினா டெய்லி மரணம் அடைவ.
ஆமாம்,
ஏங்கி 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 மரணம் அடைவ.
இல்லை நீங்கள் சொன்னதுக்கப்புறம்.
காமத்துக்கு அடிமையாயின்னா அது ஏக்கமாயி அது நோயாளியாவே மாத்திடும் இல்லையா?
ஆமாம்,
ஆசைக்கு அடிமையானீன்னா எதெல்லாம் உனக்கு கிடைக்காதோ அது மேலெல்லாம் உன் மனசை செலுத்தி ஆசைப்பட்டு அழிவு.
எல்லாம் அடிபட்டு வெளியில் வந்தாச்சு.
அதனால இந்த மூணு விஷயம், ஆசை, பாசம், காமம், இந்த மூணு விஷயத்தை விட்டு விலகி வந்தீங்கன்னா நீங்க அமைதியோட வாழலாம், ஆண்டவனோட வாழலாம்.
ஆமாம் ஆமாம், இப்போதான் புரியுது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thanks.
சரி
ஏழாவது மாதம் வந்து உபதேசம் வாங்கின்னு போனேன் உங்ககிட்ட.
சரி
அவங்க வாங்கின்னு போயிட்டு வீட்டில் அவங்ககிட்ட சொன்னேன், இறந்துட்டாங்க மூணு மாதம் ஆகுதுன்னு. அவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க.
சரி
ஃபோட்டோலாம் மாட்டலை, எனக்கு அந்த ஃபோட்டோ மாட்டுற எண்ணம் இல்லை.
சரி சரி ஆ
இங்கே வந்தேன், உபதேசம் வாங்கினேன், போனேன். உங்கள் ஃபோட்டோவும் அவங்க ஃபோட்டோவும் ஒரே இடத்துல அதே நேரத்தில் மாட்டினேன்.
சரி
உங்கள் ஃபோட்டோ நடுவில் மாட்டினேன், அவங்க ஃபோட்டோ வெளியில் மாட்டினேன்.
சரி,
இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எந்த எதுவுமே இல்லை மனுஷில்.
அவ்வளோதான். சந்தோஷம். வாழ்ந்துட்டு போ.
ஆனால் இது
வாழ்ந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு போ. இருக்கிறது இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம். அதையே போய் மாற்றணும், அதில் போய் ஏன் கை வைக்கணும்?
ஆனாலும் நான் ஃபோட்டோ மாட்டலை. நான்
ஒன்னே மாட்டுவான், நான் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம். நீ வாழற மாதிரி வாழு. வாழ்க்கையில இறைவனை தேடு, அதான் வாழ்க்கை.
இல்லை, அவங்க இறந்தது அவங்க அப்பா பண்ணதுதான் இல்லை நான் பண்ணது.
அவங்க அப்பா இருக்கட்டும், உங்க அப்பா இருக்கட்டும், யார் அப்பாவா இருந்தாலும் நீ நீ தான் உங்க அப்பா அப்பா தான். அப்பா இருந்தாரு நீ காப்பாற்ற முடியுமா செத்த? இல்லை நீ செத்த அப்பாவில காப்பாற்ற முடியுமா? யாராலையும் யாரையுமே காப்பாற்ற முடியாது. நம்ம வா பிறந்துட்டோம், வளர்த்தாங்க, நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். அதுக்கு தான் சொன்னான், உப்பிட்ட வரை உயிரில்ல வரை நினைனா. உப்புன்னா என்ன? இவன் சோத்து போட்டுன்னு துண்டுற உப்பை நினச்சிக்கணும். சோத்து போட்டுன்னு துண்டுற உப்பு இல்லை, உப்பு உப்புன்னா விந்துன்னு அர்த்தம். அந்த விந்துவை தந்தவன் தாய் தகப்பன்.
சாவர வரைக்கும் தாய் தகப்பனை மறக்காத வாழறோம்னா உண்மையான பிள்ளைங்க அவங்க. அப்படி வாழற பிள்ளைங்களுக்கு சொர்க்கம் காத்திருக்கும். ஆனால் தாய் தகப்பனை கொடுமை பண்ணி நம்ம பிறந்துட்டோம், நம்ம திறமை, நம்ம வாழறோம், நம்மளால அவங்களால நமக்கு என்ன இனிமேல் ஆதாயம் நினைக்கிறவனுக்கு நரகம் காத்திருக்கும். அதனால தாய் தகப்பனை நினைச்சிக்கணும், வாழுங்க, சுகமாக இருப்பாங்க. கடவுள் கூட அதுக்கு அப்பாற்பட்டது தான்.
சரிங்க ஐயா, இந்த நல்ல பாம்புலாம் வந்து படம் வந்து அம்மன் மேலே எல்லா மேலேயும் இருக்கு.
அதெல்லாம் அம்மன் மேலே நல்ல பாம்பு, அதுக்கு வே இடம் இல்லைன்னா அது வந்து பாம்பு பாம்பு ஆடுது. அதனால உனக்கு அதுக்கு என்ன ஆகுது?
இல்லை வைக்கிறாங்கல்ல,
புலி வந்தா புலி வந்தா என்ன பண்ணுவேன்?
முருகருக்கு மட்டும் கீழே பாம்பு வர மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ வரும் வரும். அதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. சும்மா வச்சில்ல பாம்பு வேலு மயில் எல்லாம் காரணத்தோட அறிவாளிங்க வச்சுக்கிறவங்க. அதனால காலாண்டக்கிட்ட சிவபெருமானுக்கு உடம்பெல்லாம் பாம்பு கட்டின்னு தெரியுறாரு. பெருமாள் பார்த்தா பாம்பு மேலே பார்த்து தூங்குறாரு. பெட்டு கிட்டு கிடையாதுல்ல அப்போல்லாம். இப்போ தானே பெட்டெல்லாம் தைக்கிறாங்க, அப்போ பெட்டு கிடையாது. அதனால பாம்பை பெட்டாக போட்டுன்னு படுத்துக்கினாரு அவர். மெத்து மெத்துன்னு பாம்பு தொட்டு பார்த்துக்கிறல, கொல கொலன்னு இருக்கும். நிறைய பாம்பை சேர்த்து வச்சா பெட்டு மாதிரி ஆகிடும். அதனால அவர் பெட்டு மேலே படுத்து தூங்குறாரு. இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, சிங்கத்து மேலே ஏறி இந்த சவாரி பண்ணுறாருங்க. அதனால ஒவ்வொருத்தர் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை போனாங்க. நமக்கு எதுவும் புடி கிடைக்கலையா, ஒரு பாம்பும் கிடைக்கல, ஒரு புலியும் கிடைக்கல. நம்ம தரையில் உட்காந்து கிடக்குறோம், இருந்துட்டு போகலாம் விடு சொல்லு.
பசங்க பசங்க படிக்கிறாங்க, ரெண்டு பசங்க தான், ரெண்டு பையன்.
ஆ ஏன் ஒரு நாள் தான் பெற்றுக்கிறதானே என்ன இருக்கிறத வச்சு என்ன காப்பாத்துறதுக்கு வழி தேடு.
அவங்க இல்லைங்க, பையனை கூட்டின்னு வர பையனை கூட்டின்னு வர வீட்டுக்கு.
நாற்பது பேர்த்து வச்சு என்ன பண்ண போற?
சரி.
நான் கூட நினச்சின்னு இருந்தேன் ஒரு காலத்தில், நம்ம ஒரு ஆறு ஏழு பேரில் பெற்றுட்டோம்னா இந்த கேட்டில் ஒரு புள்ள, அந்த கேட்டில் ஒரு புள்ள பிச்சை எடுத்துன்னு வந்தால் நம்மளை காப்பாற்றணும். ஆனால் அதை பெற்றுருந்தா நான் நாலாயிரத்தி இல்லாம போயிருப்பேன். அதனால் ரெண்டு புள்ள பெற்றுக்கினேன். போ.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.